அகல்யாவா? அகல்யா பேரப்பாரு.
நல்ல பேரு தானே?
இந்த அமுதாக்கு பிடிக்கல, அப்புறம் எப்படி நல்ல பேரா இருக்க முடியும்? குடும்ப பொண்ணாவ சர்க்கஸ்காரி மாதிரி இருக்கா. எப்பேற்பட்ட குடும்பம் எங்க குடும்பம். அந்த குடும்பத்துக்கு இவளா மருமகளா வரணும்?
ஐயோ, ஏன் இப்ப இப்படி புலம்புற?
யார் புலம்புறா? நாம எவ்வளவு நல்ல இடம் பார்த்தோம், அத வேணான்ட்டு இவள போய்.
விடுமா, சட்டைய சொன்ன விடு.
உங்களுக்கு எல்லாமே விளையாட்டுதாங்க. கல்யாணங்கிறது சாதாரண விஷயமா? நாலு பேர்ட்ட கேட்டு என்னது ஏது நல்லது கெட்டது பார்த்து செய்ய வேணாமா? அதெல்லாம் விட்டுட்டு இவங்களே போவாங்களா பாப்பாங்களா பேசுவாங்களா முடிவு பண்ணிடுவாங்களா? ச்சே, கேட்கறதுக்கே கன்றாவியா இல்ல?
<laughs> பெரியவங்களா பார்த்து முடிவு பண்றதானே?
யார் பெரியவங்க? அப்பா அம்மா மட்டும் தானா? நான் இல்லையா? நீங்க இல்லையா? சரி, நம்ம ரெண்டு பேரை விட்டுருங்க. அத்தை மாமா இருக்காங்கல்ல, அவங்க கிட்டயாவது ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல.
ஏதோ நல்லது நடந்தா சரி, நம்மளுடைய வேலை வாழ்த்துறது, அதோட நம்மளுடைய வேலை முடிஞ்சது. அதை விட்டுட்டு
ஏங்க என்னங்க நீங்களும் இப்படி பேசுறீங்க? எனக்கு மட்டும் அவன் மேல அக்கறை இல்லையா? எங்க அண்ணன் நல்லா இருக்கணும் தானே நானும் சொல்றேன்.
இது அக்கறை மாதிரி தெரியலையா அமுதா?
நீங்க முதல்ல வாயை மூடுங்க. இத பத்தி இனிமே பேச வேணாம். பேசினா எனக்கு கோவம் கோவமா வருது.
ம்.
வணக்கம் சம்பந்தி.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம், வாங்க சம்மந்தி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். சாவகாசமாக உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
அங்கே இருக்கண்ணே, இங்க வா.
வாம்மா.
என்னம்மா எப்படி இருக்க?
வாங்க சம்மந்தி.
வணக்கம்மா.
வாங்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம்.
நம்ம கதிருக்கு நம்ம சுப்பையா அவர் வரேன்னு சொன்னார், போய் பார்த்துட்டு வந்தோம். எங்களுக்கு பிடிச்சிருக்கு. திடீர்னு புறப்பட்டதுனால எல்லாருக்கும் சொல்லி யாரையும் அழைச்சிட்டு போக முடியல. அதான்
ம், கல்யாணமே பேசி முடிச்சிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
பொண்ணை போய் பார்த்தோம். நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கா, நல்லா படிச்சிருக்கா, பேசியிருக்கோம். அது
நல்ல இடம் தானே, போன உடனே முதல் இடமே செட் ஆயிடுச்சு. தம்பி அதிர்ஷ்டக்காரன் தான்.
ஆ, நாங்க கூட இங்க ஒரு இடத்துல சொல்லி வச்சிருந்தோம்.
அங்கே இருக்கண்ணே. என்னம்மா இது, முடிஞ்சிருச்சுன்னா விட்டுற வேண்டியதானே. போய் காஃபி கொண்டா.
அமுதா, கொஞ்சம் காஃபி கலந்து கொண்டு வாமா.
ஆ ம்
நானும் கிச்சன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ.
அப்புறம் சம்மந்தி.
ஆ சொல்லுங்க.
என்னடி வந்ததுலேருந்து பார்க்குற சைலண்டா இருக்க?
சைலண்டா இல்லாம என்ன சந்தோஷப்பட சொல்றியா?
இப்ப என்ன நடந்துருச்சுன்னு கோவப்படுற?
இன்னும் என்னம்மா நடக்கணுங்கிற? பொண்ணு பார்த்த அன்னைக்கு அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கலன்னு சொன்னல, அப்ப சரி சரின்னு மண்டை ஆட்டிட்டு இப்ப என்ன செஞ்சு வச்சிருக்க நீ?
அதான் கோவமா? நான் என்ன பண்றது, கதிர் பிடிச்சிருக்குன்னு சொன்னா சரி நானும் ஒத்துக்கிட்டேன்.
என்னம்மா இப்படி புரியாம பேசிட்டு இருக்க?
அவ நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டா. ஒரு நாள்னா ஒரு நாள் பாரு, வந்து என்கிட்ட ஒப்பாரி வைக்க போற.
ஹம்.
அப்ப தெரியும் அமுதா சொன்னது எதுக்குன்னு.
ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற? அவ நல்ல பொண்ணு, நம்ம சிவாவுக்கு நல்லா தெரிஞ்சவளா, கூட படிச்ச பொண்ணா, நாம சொல்றதெல்லாம் கேப்பாளா. அது மட்டும் இல்ல, வேலைக்கு கூட போக மாட்டேன்னு சொல்லிட்டாளா. அப்புறம் என்ன, அதான் நான் சரின்னு சொல்லிட்டேன். நீ ஒண்ணும் பயப்படாத, புரிஞ்சுதா? கண்டதெல்லாம் போட்டு யோசிக்காம கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து சேரு. என்ன? சரி, காஃபி எடுத்துட்டு வா.
ஆ, அப்புறம் இந்த வரதட்சணை எல்லாம் எவ்வளவு தராங்க?
அதெல்லாம் வந்து
அதுவா முக்கியம்? பொண்ணு நல்லா படிச்சிருக்கணும்.
கரெக்டாக சொன்னீங்க சம்பந்தி. இந்த காலத்தில் ஆம்பளைங்களை விட பொம்பளைங்க தான் நிறைய படிக்கிறாங்க.
ஆமாமா,
அதுலேயும் இந்த பொண்ணு நிறைய படிச்சிருக்கு. பணமா முக்கியம், குணம் தானே முக்கியம்.
அப்பா
தேங்க்ஸ்மா.
சுகரெல்லாம் கண்ட்ரோலில் தானே இருக்கு?
சுகரா? எனக்கு சுகர் கிடையாதே.
முதல்ல வரும்போது காஃபியில் கொஞ்சம் சுகர் கம்மியா.
அதுவா, என் ஒய்ஃப் ராஜேஸ்வரிக்கு தான் சுகர். அதனால அவள் சர்க்கரை சாப்பிட்றதில்ல. அவளுக்காக நான் சர்க்கரை சாப்பிட்றதே விட்டுட்டேன்.
புருஷன் பொண்டாட்டினா இப்படிதான் இருக்கணும்.
ஆமாம், மாப்பிள்ளை எங்க?
உள்ளதான் இருக்கான்.
ஓ,
அமுதா, உன் புருஷனை கூப்பிடு.
ஏங்க இது வந்துட்டாரு மாமா.
வாங்க மாப்பிள்ளை.
அடடே, வாங்க மாமா, சௌக்கியமா இருக்கீங்களா?
இருக்கேன்.
வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க?
ஆ,
அது மேலே கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். இந்த டாக்குமெண்ட்ஸ் அது இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியிருந்துச்சு. ஏன்னா பல கோடி ரூபாய் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா, அதான் உடனே வந்து பார்க்க முடியல. தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஓ, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ஆமாம், டிஸ்டர்ப் தான் பண்ணிட்டீங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும்? குடும்ப வாழ்க்கைன்னா இதெல்லாம் சகஜம் தானே.
ஆ, வர இருபத்தெட்டாம் தேதி முகூர்த்தம் வச்சுருக்கேன். அதுக்கு முத நாளே நிச்சயதார்த்தத்தை முடிச்சுட்டு மறுநாளே கல்யாணத்தையும் முடிச்சிடலான் இருக்கேன். நீங்கள் எல்லாரும் முன்கூட்டியே வந்துடணும். இது வெறும் தகவல் தான். அப்புறம் பத்திரிக்கையோடு வந்து அழைக்கிறேன்.
அவசியம் வந்துடுறோம் சம்மந்தி.
இருபத்தி ஏழாம் தேதி வேற ஒரு ரிசப்ஷன் இருக்கு. என்னால் வர முடியுமா என்னன்னு தெரியல, பார்க்குறேன்.
சம்பந்திம்மா, நீங்கள் கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னாலேயே அமுதாவோட அங்கே வந்துடணும். எல்லா காரியத்தையும் நீங்கள் தான் எடுத்து போட்டு செய்யணும்.
முன்னாடியே எனக்கு வர முடியுமா என்னன்னு தெரியல. அமுதாவை அனுப்பி வைக்கிறோம். கல்யாணத்துக்கு நாங்க எல்லாரும் கண்டிப்பா வந்துடுறோம்.
சரி, ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் புறப்படுறேன்.
நல்லது சம்மந்தி.
ஆ, வாங்க.
மாப்பிள்ளை வரேன்.
ஆ வாங்க
வரேங்க,
வரேன்டா.
ஆ
வரேன் மாப்பிள்ள, வரேம்மா.
வாங்க அத்தை.
நம்ம ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருந்தோமே, அது எவ்வளவு பெரிய இடம்.
ஏய்,
ஆமா, இவங்களே பாப்பாங்களா பேசுவாங்களா முடிவு பண்ணுவாங்களா? நம்ம மண்டை மண்டை அடிப்பி நிக்கணுமா? எனக்கு என்னதான் மரியாதை இருக்கு அந்த வீட்டுல?
எனக்கு மரியாதை தர இடத்துக்கு நான் எதுக்கு போனோம்? நான் இந்த கல்யாணத்துக்கு போக போறது இல்ல.
என்னம்மா பேசுற? இது உங்க வீட்டு கல்யாணம்.
நானும் அப்படிதான் மாமா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்பதானே தெரியுது, நான் விருந்தாளியா மட்டும் வந்தா போதும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு.
ஆமாப்பா, அவ சொல்றது கரெக்டு தான். அவங்க வந்து கல்யாணத்துக்கு கூப்பிட்ட விதமே எனக்கு பிடிக்கல.
என்னடா பேசுற நீ? ஒரு பெரிய மனுஷன் வந்து உட்கார்ந்துருக்காரு, ரூம்ல என்னடா வேலை உனக்கு?
அது அது
டேய், இருபத்தி ஏழாம் தேதி உனக்கு என்னடா ஃபங்க்ஷன்? ஏய் ஏய்
விடுங்க, அவன் குணம்தான் உங்களுக்கு தெரியும்ல.
எது எப்படியோ என்ன மதிக்காத அந்த வீட்டு கல்யாணத்துக்கு நான் போக போறது இல்ல. உங்களுக்கு வேணா நீங்க போயிட்டு வாங்க.
அமுதா, இது ரொம்ப தப்புமா. நீ இப்படி பேசுறத நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீ இருந்து நடத்த வேண்டிய கல்யாணமா இது? அதை விட்டுவிட்டு இப்படி எல்லாம் பேசுனா எப்படி? கொஞ்சம் கூட நல்லா இல்லம்மா.
ஆமா ஆமா, நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா எங்க வீட்டுல இருக்கவங்க என் வார்த்தையே மதிக்க மாட்டேங்கிறாங்களே.
அப்படியெல்லாம் பேசாதம்மா. உங்க அப்பா பத்தி நான் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. அவரை ரொம்ப கஷ்டப்படுத்தாத. உங்க அப்பா அம்மாவோட கிளம்பி போவேன்னு நினைச்சேன், அப்படித்தான் போயிருக்கணும். அதுதான் முறை.
மாமா, நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க மாமா.
நீ முதல்ல புரிஞ்சுக்க. இனி எந்த விளக்கமும் எனக்கு தேவையில்லை. முதல்ல நீ உங்க வீட்டுக்கு போ. அங்க கல்யாண வீட்டுல ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், என்ன வேணும்?
என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வரணும். அவங்க வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்.
Okay madam.
Thank you.
டேய்
என்ன அண்ணே?
டேய் வா.
ஹாய்
ஹாய்.
ஹலோ.
ஹலோ.
அண்ணே, இது வந்து என்னோட ஃப்ரெண்டு ஏ அகல்யா.
ம்
ஏய்
அகல்யா, ஆ இது வந்து என்னோட அண்ணன் மிஸ்டர் கதிர்.
ம்
உட்காரு.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்லை இல்லை, இப்போதான் வந்தேன்.
ஓஹோ,
ஜஸ்ட் ஒன் ஹவர் முன்னாடி.
அது நான் சீக்கிரம் வந்துட்டேன். இவன் தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வருவேன்னு ஒத்த கால நின்னா. ஆ உண்மையை சொன்னா ஏன்டா கிள்ற?
அது ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருந்தது, சாரி.
இல்லை இல்லை, நான் தான் முதல்ல உங்ககிட்ட சாரி சொல்லணும்.
எதுக்கு
அது அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட thanks சொல்லணும்.
ஹாய், இந்த விளையாட்டு சூப்பரா இருக்க.
போடா.
எதுக்கு தேங்க்ஸ்னு கேளு.
என்னப்பா இது, எதுல தானே உட்காந்துருக்கா? என்ன கேட்கணும்னு தோணுதோ கேளு. அவன் ஒன்றும் தப்பாவே எடுத்துக்க மாட்டா.
ஏய் ஏய் சிவா,
What you want sir?
ஆ எனக்கு வந்து டீ
என்ன சாப்பிட்றேன்னு சொல்லு.
எனக்கும் டீ.
ம், ரெண்டு டீ ஒரு காஃபி.
ஓகே Okay sir.
ஒண்ணுல சக்கரை ஜாஸ்தியா போடுங்க.
ம்
என்னது இது? பேசணும்னு வந்துட்டு ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
எதுக்காக thanks சொன்னீங்கன்னு சொல்லவே இல்லையே.
எனக்காக வேலைக்கு ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு thanks.
ஓ,
அதே வேலைக்கு நான் போகாமலே ரிசைன் பண்ணதுக்கு சாரி.
என்னங்க நீங்கள் நீங்கள் எனக்காக தானே வேலையை ரிசைன் பண்ணீங்க?
ஐயோ,
நியாயமாக பார்த்தா நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்.
அட தெய்வங்களா, போதுண்டா சாமி. இவங்க சாரி சொல்லுவாங்களாம், இவர் thanks சொல்லுவாராம். என்னது இது? அது என்ன கல்யாணம்னு சொன்ன உடனே இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துருமா?
ஏய்
Excuse me sir.
இது டீ தானே?
ஆமாம் சார். காஃபி எங்க?
ம் thank you.
சரி, my dear brother and Ahalya, என்னோட கோட்டா டீ வந்துருச்சு, நான் கிளம்புறேன். பாய்.
ஏய், எங்கடா போற?
ஏ
ராஜஸ்தானுக்கு ஒட்டகம் வாங்குறதுக்காக போறேன். நல்லா வந்து வாட்சிய எனக்கு அண்ணன்னு கல்யாணம் பண்ணிக்க போறீங்க நீங்க ரெண்டு பேரும். மனசு விட்டு பேசுவீங்களா? நடுவில் நான் எதுக்கு நந்தி மாதிரி? அங்க பாத்தியா ஒரு சேர் எனக்குன்னு காத்துட்டு இருக்கு, நான் அங்க போறேன். Have a nice time, bye.
hmm Shiva's a very decent guy. ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங். அவன் எது செஞ்சாலும் பர்ஃபெக்டாக செய்வான்.
ம், சிவா சொல்லி தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கீங்க போல இருக்கு.
ம் பட் அதுக்குன்னு உங்களை பிடிக்கலன்னு இல்லை.
நிஜமாவே என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க.
சிவாவுக்கும் எனக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ம்
கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் நான் அண்ணின்னு கூப்பிடுவானோ இல்லை நான் ஒரு குழந்தனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அவனுக்கு கொடுப்பேனோ நீங்கள் எதிர்பார்க்க கூடாது.
ஆ
எங்கள் ரெண்டு பேராலையும் அது கண்டிப்பாக முடியாது. முதல்ல சிவா எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, அப்புறம்தான் மற்றது எல்லாமே.
ம்
அதனால நாங்கள் காலேஜில் எப்படி எப்படியெல்லாம் பழகுனோமோ அப்படியே தான் வீட்லேயும் இருப்போம். உங்களால் நான் சொல்கிறத புரிஞ்சிக்க முடியும்னு நம்புகிறேன்.
இங்க பாருங்க, நீங்க உங்க வீட்டில் இருக்கிற அத்தனை சுதந்திரத்தோடையும் எங்க வீட்லயும் இருக்கலாம். இதை நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள நீங்க முந்திக்கிட்டீங்க. அதுக்கு மேல உங்களுக்கும் சிவாக்கும் நடுவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்ல நான் என்னைக்கும் வரமாட்டேன்.
Thanks. நீங்கள் என்கிட்ட வேறு ஏதாவது கேட்கணுமா?
கண்டிப்பா.
முன்னாடியே கேட்ட கேள்விதான். நிஜமாவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
பிடிக்கல.
பிடிக்கல?
நீங்க என்ன இன்னும் வாங்க போங்கன்னு கூப்பிடுறது பிடிக்கல.
காஃபி சாப்பிடு.
ம்.
டேய் குட்டீஸ், பார்த்து விளையாடுங்க, நானும் வரேன். ம்.
சின்னமனூர் ராஜரத்னத்தின் பேரனும் திருவாளர் பாண்டியனின் மகனுமான திருவளர் செல்வன் கதிரவனுக்கும் திருநெல்வேலி சங்கரேஸ்வரனின் பேத்தியும் திருவாளர் அரங்கநாதன் மகளுமான திருவளர் செல்வி அகல்யாவுக்கும் நிச்சயிக்கப்படுகிறது.
ஐயரே, வேற என்ன கேட்கணும்?
உங்க ஆத்துல எல்லாருக்கும் சம்மதம் தானே?
என்னம்மா சம்மதம் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
காயத்ரி, எங்கம்மா மாப்பிள?
இங்கதான் இருந்தாரு. என்னங்க?
இந்த லொல்லெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு தான் நான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன்.
அம்மா ஸ்டைல சொல்லட்டுமா? செருப்பு பிஞ்சிரும்.
போன
மருமகனோட பேர் என்ன?
சேது.
சேது
சேது கூப்பிடுங்க.
மருமகனோட பேர் என்ன?
சேது.
சேது
சேது கூப்பிடுங்க.
டேய் ஆச்சாடா,
கொஞ்சம் பொறுப்பா.
ஏய் எவ்வளவு நேரம்டா? ஆச்சா இல்லையா?
ஆ ஆச்சுப்பா.
ஆச்சா? அப்பா. வா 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 வா, டைம் ஆகி போச்சுடா. போய் டிஃபன் வாங்கி தரேன், சாப்பிட்றியா?
ஆ சாப்பிட்றேன்.
சேது, உன்னை சபையில தேடுறாங்கப்பா.
என்ன தேடுறாங்களா? எதுக்கு? கொஞ்சம் தள்ளுமா. மாமா கூப்பிட்டீங்களா?
எங்க போயிருந்தீங்க?
சம்மதமானு கேக்குறாங்க மாப்பிள.
இறக்கி விடுங்க. இப்படி கொடுங்க.
இந்த குழந்தை
உங்களைத்தான் மாப்பிள.
பரிபூர்ண சம்மதம் மாமா.
தட்டை மாத்திக்கலாமா? கெட்டி மேலம் கெட்டி மேலம். ஓம் சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதே.
காயத்ரி, நாளை காலையில அகல்யாவுக்கு போட வேண்டிய நகையெல்லாம் இப்பவே எடுத்து வச்சுக்க.
ஏமா அதுக்குள்ள?
ஹலோ புது பொண்ணே, இன்னைக்கு நாளைக்கு கொஞ்சம் வாய் பேசாம இருக்கியா?
யாரு நானு? ம் சரிங்க சகோதரி.
என்ன பண்றீங்க? வாங்க சம்பந்தி, வாங்க
உட்காருங்க.
தாலி சேலை வச்சு கும்பிடும்போது படைச்ச பொங்கல் நீ சாப்பிடணுமா? சாப்பிடு அகல்யா, சாப்பிடுமா. ம்.
நல்லா இருக்கா நீ?
ம், நல்லா இருக்கு.
அது எங்க அம்மாவோட கைப்பக்குவம். அவங்க அளவுக்கு சமைக்கிறதுக்கு எனக்கே வரதுன்னா பாருங்களேன்.
ஆமா, உங்க வீட்ல எப்படி சமையல் நீங்களா இல்ல?
அது எங்க வீட்டுல நாங்க மூணு பேர் இருக்கோம்ல, அந்தந்த நேரத்துக்கு யார் வேணாலும் சமைப்போம்.
ஓ
ஓ, உங்களுக்கு சமைக்கலாம் தெரியுமா?
ஆ
காலேஜ்ல இருந்து வந்துட்டா யாரையும் சமைக்க விட மாட்டா. அவ தான் வெரைட்டி வெரைட்டியா சமைச்சு தள்ளுவா.
ஆ ஆமா ஆமா, சிவா சொல்லிருக்கான் ஸ்பெஷல் ஐட்டம் எல்லாம் ரொம்ப நல்லா சமைப்பாளாமே.
ஸ்பெஷல் ஐட்டம்னா அப்ப மளிகை சாமான்லாம் எக்கச்சக்கமா செலவு பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க.
ஐயோ.
ஆமா, இந்த சீர் சாமான்லாம் எங்க வச்சிருக்கீங்க?
இங்கதான் பக்கத்து ரூம்ல வச்சிருக்கோம், பாக்குறீங்களா?
அதுக்காகலாம் ஒண்ணும் கேட்கல, சும்மா கேட்டேன்.
காயத்ரி இந்தாம்மா, போய் அவங்களுக்கு ரூமை திறந்து காமிச்சிட்டு வா.
ஆ ஆ வாங்க
போய் பார்த்துட்டு வாங்க.
அம்மா வா.
ம் இல்லம்மா, நீ கௌரியும் போயிட்டு வாங்க, நான் பேசிட்டு இருக்கேன்.
வாடி
வாங்க
போயிட்டு வா.
அகல்யா உனக்காக கொண்டு வந்திருக்காங்க, சாப்பிடு.
சாப்பிடுமா.
வாங்க.
என்னது மொத்தமே இவ்வளவுதானா? அதாவது ஒழுங்கா இருக்கான்னு முதல்ல பார்க்கணும்.
அக்கா என்னக்கா பண்ற?
ஏய் சும்மா ரெடி. சீர்வரிசையெல்லாம் வாங்க சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுத்தேன், அதோட காப்பி தான் இது. எல்லாம் ஒழுங்கா இருக்கான்னு பார்க்க வேணாமா?
சரி, நீங்க படிங்க, நான் எடுத்து வைக்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க எடுத்து வைங்க, நான் சரி பார்த்துக்கிறேன்.
ஓ, ரெண்டுமே ஒண்ணுதான்க்கா.
நீ வாய மூடுறி, பெருசா சொல்ல வந்துட்டா. என்னது இது? இந்த சைஸ் தான் கிடைச்சதா? இதை விட சின்னதா கிடைக்கலையா? எங்க அம்மா கிட்ட அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், பெரிய இடமா பாருங்கன்னு. என் பேச்சை யாரு கேக்குறா? ஆ, இந்த சைஸ்ல பன்னெண்டு டம்ளர் வாங்கிருக்கீங்களே?
இந்த டிசைன்ல ஆறு, வேற டிசைன்ல ஆறு.
ஆ, அதுலயும் பாய் தானே?
இந்த டிசைன் அகல்யாக்கு பிடிக்கல, அதான்.
அகல்யாக்கு பிடிச்ச மாதிரி வாங்குறதுக்கு என்கிட்ட ஏன் லிஸ்ட் வாங்குனீங்க?
ஐயோ அக்கா போதும், நீ பார்த்தது, வா போலாம்.
ஏய் சும்மா ரெடி, தொண தொண தொணன்ட்டு. சரி, அந்த ஸ்பூன் ஐட்டம்லாம் எங்க வச்சிருக்கீங்க?
இங்க தானே இருந்தது.
வாங்குனீங்களா?
வாங்காம இருப்போமா? லிஸ்ட் கொடுத்தது நீங்களாச்சே. இது ஏதோ ஒரு பாத்திரத்துல இருந்தது.
சரி சரி விடுங்க, சும்மா தேடுற மாதிரி நடிக்க வேணாம். போனா போதுன்னு சமத்தை ஒத்துக்கிட்டதுக்கு இதெல்லாம் தேவைதான். ஒரு ஸ்பூன் கூட வாங்க வக்கில்ல.
ஹலோ, வாங்கிட்டோம். கொஞ்சம் வார்த்தைய அளந்து பேசுங்கம்மா.
ஆ, இப்போ என்ன சொல்லிட்டேன்னு ஒரே கத்துறீங்க?
கத்துனா கத்துறது நானா இல்ல நீங்களா?
யாரு யார பார்த்து கத்துறேங்கிற? இந்த அதட்டுற வேலையெல்லாம் உன் காலேஜ்ல வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத.
ஐயோ அக்கா போதும், நீ பேசுனது, வா.
ஏய் சும்மா ரெடி, சொல்ல வந்துட்டா. நாம ஒன்னும் இவளுக்கு மட்டம் கிடையாது.